Kovai மாவட்டம் கிணத்துக்கடவில் கட்டுப்பாட்டை இழந்த இருசக்கர வாகனம் மரத்தின் மீது மோதி விபத்திற்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்தனர். நேற்று நள்ளிரவு சிங்கையன் புதூரைச் சேர்ந்த மூன்று இளைஞர்கள் கிணத்துக்கடவில் உள்ள பேக்கரியில் தேநீர் குடித்துவிட்டு சொந்த ஊர் திரும்பியுள்ளனர். சொக்கனூர் அருகே கட்டுப்பாட்டை இழந்த இருசக்கர வாகனம் சாலையோர பனை மரத்தின் மீது பலமாக மோதியதாக கூறப்படுகிறது. இதில் இருசக்கர வாகனத்தில் பயணித்தவர்கள் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனை கொண்டு செல்லும் வழியிலேயே மூவரும் பரிதாபமாக உயிரிழந்தனர்.
இறங்குனா ஒரு குறுகலான பாதை, ஒரு வளவான பாதை. அந்த பாதை வழியாக வர்றபோது வண்டி கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லாமல் மரத்தில் விட்டு அடித்து மூணு பேர் ஸ்பாட் அவுட் ஆகிட்டாங்க. இது வரைக்கும் அந்த அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆக்சிடென்ட் பக்கம் ஆகிருக்குது. அரசு கவனம் செலுத்தி அந்த பாதையை அகலப்படுத்தி அந்த வளவு பாதையை கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சாலையை வந்து அகலப்படுத்தி அந்த ரோட்டு ஓரம் இருக்கிற பனை மரங்களையெல்லாம் பிடுங்கிட்டு கொஞ்சம் அகலப்படுத்தி கொடுத்தா நல்லாயிருக்கும். இது அரசு பரிசீலிக்குமாறு நான் கே கேட்டுக்கொள்கிறேன்.
சாலையும் கொஞ்சம் அகலப்படுத்தி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் கூட அந்த இடத்துல ஒரு ரெண்டு மூணு தடவை விபத்தாகி அங்கே மரணங்கள் ஆகிட்டே இருக்குது. அந்த சாலையும் கொஞ்சம் அகலப்படுத்தி அந்த பெண்டை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுத்தா அரசாங்கம் நல்லா.